சட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறைவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை வானின்று கும்மியடி என்று பாரதியாரின் பாடலை நினைவு கூறி தொடங்குகின்றேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற காலம் மலையேறிவிட்டது. இன்று ஆகாய விமானம் முதல் ஆட்டோ ஓட்டுநர் வரையில் பெண்கள் சாதிக்கின்றனர். IAS அதிகாரி முதல் ஆபீஸ் பியூன் வரையில் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றி வருகின்றனர். ஓரளவு படித்த பெண்கள் கூட தங்கள் குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டு கைத்தொழில் செய்து வருவாய் ஈட்டுகின்றனர். ஒரு பெண் தன்னை தரம் உயர்த்துவது தனது குடும்பத்தையும் சமூகத்தையும் தரம் உணர்த்துவதற்கு சமம். பெண்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதற்கிணங்க அனைத்து பெண்களும் கல்வி கற்று சாதனை படைத்துள்ளார்கள். பெண்மையை போற்றும் விதமாக அன்னை தெரசா, கல்பனா சாவ்லா, மேரி கியூரி, வீரமங்கை வேலுநாச்சியார், கிரண்பேடி ஆகிய வீரப்பெண்மணிகளின் நினைவு சுவடிகளை நாம் ஒருமுறை திரும்பி பார்ப்போம். இவர்கள் பெண்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்துள்ளார்கள். வள்ளுவர் திருக்குறளில் பெண்களின் பெருமையை பற்றி பதித்துள்ளார். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். அதாவது தன்னை காத்து கொண்டு தன் கணவனையும் காத்து கொண்டு அவர்களின் குடும்ப புகழ் குறையாமல் இருக்கும்படி பார்த்து கொள்பவளே பெண். வெளிவேலைக்கு செல்லாத பெண் கூட வீட்டில் பாத்திரம் துலக்குகிறாள், ஆடைகளில் அழுக்குகளை பறிக்கின்றாள், பாத்திரங்களில் நீரை நிரப்புகிறாள், பிள்ளைகளை சீருடையில் பள்ளிக்கு அனுப்புகிறாள். அனைவரும் வீடு திரும்பும் போதும் சமையலறையிலிருந்து இவள் வீடு திரும்பவில்லை. கதவின் தாழ்பால் அடைத்து எரியும் மின்விளக்குகளை அணைத்து குழந்தைகளுக்கு போர்வையை சரி செய்துவிட்டு உறங்கச் செல்கிறாள். ஞாயிறு மற்றும் பண்டிகை நாட்களில் மற்றவர்களுக்கு ஓய்வு உண்டு. இருப்பினும் இவளுக்கு ஓய்வே இல்லை. எவரேனும் என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்டால் நான் சும்மா வீட்டில்தான் உள்ளேன் என்பாள். என்ன ஒரு பெருந்தன்மை! இதிலும் உயர்ந்து நிற்கிறாள் பெண். இதோ அகரவரிசையில் மகத்தான பெண். அன்பின் உருவானவள், ஆற்றல் வளமானவள், இன்சொல் வளமானவள், ஈகை திறமானவள், உதவும் மனம் கொண்டவள், ஊக்கம் தளராதவள், எஃகின் உறுதியானவள், ஏற்றத்தின் வழியானவள், ஐயம் விளைப்பவள், ஒத்து உதவி வாழ்பவள், ஓதி அறிவதில் வல்லவள், ஔடதமாய் விளங்குபவள் இஃதே பெண்மணியாவாள். மங்கையாராய் பிறந்திடவே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஆம், நான் பெண் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.